அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, முப்பது இருபது அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பன்னெண்டாம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. ஸோ அதனால் சுப விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கும். சுப விரயங்கள்லாம் என்னங்கிறீங்க? வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை வீடு ஏதாவது புதுசாக ரெனோவேட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பைக் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அத்தியாவசியம்தான். கார் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அம்மாவுக்கு ஏதாவது நகை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சுப விரயங்கள் அதிகமாக நடக்கும். ஸோ ஒர்க்குன்னு பார்க்கும்பொழுது ஒர்க்கை பற்றி எந்த கவலையும் கிடையாது, அது முன்னேற்ற பாதையில் நல்லா தான் போயிட்டுருக்கும். என்ன செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதில் குறைச்சிக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ குறைச்சிங்க. அதே மாதிரி குருவோட ஆறாம் பார்வை இருக்கிறதுனால நீங்கள் தேவையில்லாத இஎம்ஐக்குள்ளே மாற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுவுமே சுப விரயங்களில் தான் போய் முடியும். ஆனால் இருந்தாலும் இஎம்ஐயில் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வயிற்று பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு, அது இனி வந்து இந்த குரு பகவான் வந்து சரி பண்ணிடுவார், கவலைப்படாதீங்க. கல்வியை பொறுத்தவரை ஆக ஓகோன்னு சொல்லிட முடியாது, ஆனால் ஓரளவுக்கான நல்ல ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு தருவார். இந்த குரு பகவான் இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பண முதலீடுகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு விரயஸ்தானம் இருக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு அசட்டை நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், நீங்கள் ஒன்றுக்கு ஒரு ரெண்டு முறை யோசிங்க, கொஞ்ச நாள் கொஞ்சம் டைம் கொடுத்து பாருங்கள், எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம்தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.